அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லார் வீட்லையும் என்ன உறவுகளே சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி லெமன் சாதம், உருளைக்கிழங்குல சிப்ஸு போடுவோம்ல உறவுகளே, அது தம்பிக்கு போட்டு காலையிலே சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டேன். நான் சாப்பிட்லன்னா நான் சாப்பிட்டுட்டு இன்னும் கொல்லைக்கு போகல. தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். நேற்று வச்ச சாம்பார் இருக்குது. நீங்கள் என்ன காலைல சாப்பிட்டீங்க? மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். கொல்லைக்கு வர போகணும் உறவுகளே. நேற்று வந்து சொன்னேன்ல, நேற்று 1500 கோழிக்கு மேலே நேற்று ஏற்றிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு 400 கோழி இப்படி தான் கிடக்கு. அங்கே போகணும், கொல்லைக்கு போகணும் உறவுகளே. இப்போ கிளம்பணும் காலையிலே. வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையிலே கொல்லைக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தம்பியை ஸ்கூலுக்கு விட்றதுக்கு போயிருக்காரு. அது வரத்துக்கு லேட் ஆகுமா, அதனால நான் தான் போகணும் இன்றைக்கி கொல்லைக்கு. எப்பயும் நான் தான் போவேன், இன்றைக்கி நான் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த சிப்ஸ், இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு போட்டால் தான் உறவுகளே என் பையன் வந்து விருப்பமாக சாப்பிட்றான். இந்த நம்ம இந்த தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு வறுப்போம் தெரியுமா, அந்த மாதிரி வறுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். எண்ணெய் ஊற்றி அப்படியே இந்த பஜ்ஜி செத்துற கட்டை இருந்து பாருங்க உறவுகளே, அதெல்லாம் நல்லா செத்தி லைட்டாக உப்பு எண்ணெயிலே போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்து லைட்டாக தனி மிளகாய் தூள் போட்டால் அதான் விருப்பமாக தொட்டுக்கிறான். அதனால் அது மாதிரி செஞ்ச உறவுகளே. இன்னும் கொஞ்சம் இது வந்து செய்யாமல் நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதுக்கு செய்யாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதான் உறவுகளே, சரி போட்டு எடுத்து வச்சுட்டு போனால் வந்து சாயங்காலம் நான் வரத்துக்கு எப்போ காலைல போயிட்டால் சாயங்காலம் தான் வருவோம் கொல்லையிலேருந்து. அதனால் நான் எப்போ வருவேன்னா வந்தால் மறுபடியும் சாப்பிடுவோம் சாயங்காலத்துக்குன்ட்டு செஞ்சு வச்சுட்டு போவோன்ட்டு செய்கிறோம் உறவுகளே. நீங்கள் என்ன காலையில் சாப்பிட்டீங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.